தூத்துக்குடி ரயில் நிலையத்திற்கு மைசூர் எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் பெங்களூரில் இருந்து தூத்துக்குடிக்கு பார்சல் மூலம் கடத்தி கொண்டு வரப்பட்ட சுமார் ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் மதிப்புள்ள நூற்றி அறுபது கிலோ தடை செய்யப்பட்ட பன்னெண்டு பண்டல்களில் இருந்த குட்கா புகையிலைப் பொருட்கள் பறிமுதல் இருப்பு பாதை காவல்துறையினர் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படையினர் நடவடிக்கை கடத்தலில் ஈடுபட்ட நபர்கள் குறித்து விசாரணை நேற்று காலை தூத்துக்குடி ரயில் நிலையத்திற்கு மைசூரிலிருந்து வந்த மைசூர் எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்கள் கடத்தப்பட்டுவதாக ரயில்வே பாதுகாப்பு படை ஆய்வாளர் கண்ணனுக்கு தகவல் கிடைத்துள்ளது தகவலை தொடர்ந்து பார்சலில் வந்த மூன்று பேக்குகளை ரயில்வே பாதுகாப்பு படை காவல்துறை மற்றும் இருப்புப் பாதை காவல்துறையினர் சோதனை செய்து அதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட நூற்றி அறுபது கிலோ எடை கொண்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் மதிப்புள்ள புகையிலைப் பொருட்களான குட்கா கூலி உள்ளிட்ட பன்னெண்டு பண்டல்களில் இருப்பது தெரியவந்தது இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் இந்த தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் பெங்களூரில் இருந்து அசோக் என்ற நபர் மைசூர் எக்ஸ்பிரஸ் மூலம் தூத்துக்குடியைச் சேர்ந்த மனோஜ் மற்றும் அருண் ஆகியோருக்கு அனுப்பியது தெரியவந்தது முகவரி இல்லாமல் அனுப்பியதைத் தொடர்ந்து கடத்தலில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் குறித்து ரயில்வே பாதுகாப்புப் படை காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர் இதனைத் தொடர்ந்து பறிமுதல் செய்யப்பட்ட நூற்றி அறுபது கிலோ புகையிலைப் பொருட்கள் தூத்துக்குடி மாவட்ட உணவு பாதுகாப்பு அலுவலர் மாரியப்பன் தலைமையிலான உணவு துறையினர் ஒப்படைக்கப்பட்டது உணவு பாதுகாப்புத் துறையினரும் கடத்தலில் ஈடுபட்ட நபர்கள் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர் இதே மைசூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் அசோக் என்ற நபர் மதுரை மற்றும் ஈரோடு பகுதிகளுக்கு புகையிலை பொருட்கள் கடத்தியதும் தெரியவந்துள்ளது தூத்துக்குடி ரயில் நிலையத்திற்கு மைசூர் எக்ஸ்பிரஸ் மூலம் தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்கள் பார்சல் சர்வீஸ் மூலம் கடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது ரயில்வே பார்சல் சர்வீஸில் தூத்துக்குடி ரயில்வே போலீஸ் ஃபோர்ஸ் அவர்களின் தகவலின்படி மைசூர் பெங்களூரிலிருந்து கடத்தி வரப்பட்ட தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையில கலந்த உணவுப் பொருட்கள் பார்சல் சர்வீஸில் இருந்தது அது இதுவரை இரண்டு நாட்களாக யாராலும் கோரப்படாமல் இருந்தது குறித்து ஆய்வு செய்ததில் அந்த தடை செய்யப்பட்ட பொருட்கள் இருப்பு வைக்கப்பட்டிருந்ததுக்கான உறுதி செய்யப்பட்டது அது இரண்டு வகையான பிராண்டுகள் உள்ளது ஒன்று கணேஷ் நூற்றி பத்து கிலோ இருப்பில் உள்ளது அதன் மதிப்பு கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது மற்றொரு பிராண்டான அளவில் உள்ளது அதன் மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாலாயிரம் மொத்தமாக ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் அளவில் இந்த புகையில பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது தற்பொழுது இதை அனுப்பியவர் மற்றும் பெருநர் குறித்த விவரங்கள் குறித்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது விசாரணையின் இறுதியில் அதன் பின்னர் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு தொடர் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் ஆ சமீபத்தில் மதுரை ஈரோடு பகுதியில் பறிமுதல் செய்யப்பட்டதாக அறியப்படுகிறது நேற்று நேற்று காலை ஒரு ஏழு மணி போல ஒரு ரகசிய தகவல் கிடைச்சது இந்த மாதிரி மைசூர் வண்டியில் தூத்துக்குடி ஒரு வண்டியில் பார்சல்ல வேறு வந்து இந்த மாதிரி புகையில பொருட்களில் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி எனக்கு ரகசிய தகவல் கிடைச்சிது அந்த தகவலின் பேரில் என்னுடைய ஸ்டாஃபுகளையும் ஜிஆர்பி அவர்களையும் நான் அவங்களுக்கு சொல்லி உஷார் உஷார்படுத்தி வச்சுருந்தோம் இந்த பார்சலை இறக்கி பார்சல் ஆஃபீஸ் கொண்டு வந்து வச்சுருந்து சார் சொன்ன மாதிரி நேற்று முழுதும் இதை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தோம் யாராவது வாங்க வராங்களான்னு நேற்று வரைக்கும் யாரும் வரல இன்றைக்கும் அதே மாதிரி இவ்வளோ நேரம் பார்த்தாச்சு யாரும் வரல அப்புறம் ஃபுட்ஸல் ஆஃபீஸருக்கு இன்ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி ஒரு சந்தேகத்துக்கு இடமாக பார்சல் இருக்குதுன்னு சொல்லி வர வச்சு அவங்க முன்னாடி ஓப்பன் பண்ணி பார்த்ததில் இந்த கணேஷ் புகையிலையும் கூல் லிப்ங்கிற நம்ம தமிழக அரசாங்கத்தால் வந்து தடை செய்யப்பட்ட பொருட்கள் இருந்தது அது சார் சொல்லிட்டா மற்ற விவரங்களை அதனால் இப்போ அவங்களுக்கு ஹேண்டிங் ஒர்க் பண்ணுறோம் மேல் நடவடிக்கை தொடர்ந்து இது மாதிரி கண்காணிப்பாங்க கண்டிப்பாக இருக்கும் இது எப்பவுமே இருந்துகிட்டு தான் இருக்குது இப்போ கிடையாது எப்போவுமே இருந்துகிட்டு தான் இருக்குது எங்களுக்கு நேற்று ஒரு ரகசிய இது தகவல் வந்தது மேலும் அறியப்பட்டது என்னென்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஈரோடு வண்டியிலையும் இது மாதிரி இறக்கியிருக்காங்க அதே மாதிரி மதுரையிலையும் இதே வண்டியில தான் எல்லாமே ஏற்றுனதெல்லாம் இதே வண்டி தான் இதே வண்டியில் ஏற்றுனதை வந்து ஈரோட்டில் அதே மாதிரி இறக்கியிருக்காங்க அதே மாதிரி மதுரையிலையும் இறக்கிருக்காங்க அவங்களுக்கு தகவல் அந்த கல்பிரீட்டுக்கு தகவல் தெரிஞ்சனால அவர் பார்சல் எடுக்க வரலன்னு நாங்க நினைக்கிறோம் கே எஸ் கண்ணன் ஆய்வா ரயில்வே பாதுகாப்பு படை பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்